விநாயகர் யானை அவருக்கு இலைதழைகள் போட்டு வணங்கினா பிள்ளை வரம் கிடைக்கும், பொருள் சேரும், தொழில் விருத்தி உண்டாகும். மாதுளை, கொய்யா, மாவிலை, நாவல், பறிச்சாக்கியா பால் வர்ற மாதிரி உள்ள இலைகள், எருக்க இலை, தும்பை, துளசி, அருகம்புல், வில்வம், விஷ்ணுகிரந்தி, நாயுருவி, நொச்சி, செம்பருத்தி இலை, நான் வெள்ளை நந்தியாவட்டை, கொழுக்கட்டை நந்தியாவட்டை, இப்படி பத்து வித இலைகளை பறித்து அதுக்கு கூட நடு நடுவே பூவும் வச்சு சரம் போல் தொடுத்து விநாயகருக்கு சாத்திக்கிட்டே வந்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் உண்டு, பிள்ளை இல்லா குறையும் தீரும். தவறாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை கட்டி போட்டால் நம்மளுடைய தீராத கஷ்டங்களும் தீரும். இருபத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டுங்கிற எண்ணிக்கையில் போடலாம். அம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒரு பழத்தை கையில் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டு பூஜை செல்ஃபில் வச்சு வணங்கினால் நம்ம வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்திகளும் வராது, பில்லி சூனிய பகையும் தீரும். அதனால் நீங்கள் தவறாமல் எலுமிச்சம்பழத்தை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி செய்து பலனடைங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எப்போதும் சூலத்தில் குத்துங்க. சூலத்தில் குத்துனாக்கா கண் திருஷ்டி கோளாறுகள் காணாமல் போகும். நல்ல காரியங்கள் பேச போகிறீங்கன்னா உங்களுடைய கைப்பையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க, அது மிகுந்த பலனை தரும். அதோடு துர்சக்திகளை விரட்டி அடிக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதனால் தவறாமல் உங்கள் ஹேண்ட்பேக்கில் எந்த ஒரு காரியங்களும் பேச போகையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கிட்டு போங்க, இல்லை உங்கள் வண்டி வாகனத்தில் வச்சுக்கோங்க. அதுபோல் ஒரு விரலி மஞ்சள், இப்போ எலுமிச்சம்பழம் இல்லைன்னா ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கலாம் உங்கள் வண்டி வாகனத்தில். பாசிட்டிவ் எனர்ஜி தாராளமாக கிடைக்கும், காரியங்கள் எளிதாக முடியும். தவறாமல் இதை செய்து பலனடைங்க. ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.